பெண்கள் அதிகரிப்பார்கள். பெண்களுடைய எண்ணிக்கை இந்த உலகத்தில் அதிகமாக காணப்படும். இந்த ஒரு ரெண்டு கிழமைக்கு முன்னால இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சேனல் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அவங்களோட ரிசர்ச்ல என்ன பேசப்படுதுன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த உலக ஜன தொகையுடைய அந்த அறிக்கையை பற்றி பேசுகிற நேரம் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது, ஆண்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் மறுமையுடைய அடையாளம் என்று பேசிய ஒரு முக்கியமான ஒரு அடையாளம் தான் இந்த உலகத்தில் அதிகமான பெண்கள் இருப்பார்கள், குறைவாக ஆண்கள் இருப்பார்கள். சில நாடுகளில் அதிகமாக திருமணம் செய்யக்கூடிய ஆண்களுக்கு மாதா மாதம் பணம் கொடுக்கக்கூடிய ஒரு வளமை சில நாடுகள் இருக்கிறது. ஏனென்றால் பெண்கள் அதிகம், ஆண்கள் குறைவு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள், இன்னமின் அஷ்ராத்தி ஸாஅ, மறுமையுடைய அடையாளத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? ஐயர்ஃபஅல் இல்ம், அறிவுகள் உயர்த்தப்பட்டுவிடும். யதுஹருல் ஜஹர், இந்த உலகத்தில் மடமை அதிகரிக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் கடைசியாக சொன்னார்கள், வயத்ஹபர் ரிஜால் வதபகன் நிசா, ஆண்கள் மரணித்து விடுவார்கள், இந்த உலகத்தில் பெண்கள் எஞ்சியிருப்பார்கள். எந்த அளவுக்கு தெரியுமா? ஒரு ஆணுக்கு ஐம்பது பெண், ஒரு ஆண் ஐம்பது பெண்ணை பராமரிக்குகிற அளவுக்கு ஒரு காலம் வரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் பேசினாங்க. ஐம்பது பெண்ணுக்கு ஒரு ஆண் என்கிற அளவு, ஒரு ஆணுக்கு ஐம்பது பெண் என்கிற அளவுக்கு மறுமையுடைய அந்த அடையாளங்கள் தென்படுகிற நேரம் முக்கியமான அடையாளம் பெண்கள் அதிகமாக இருப்பார்கள், ஆண்கள் குறைந்து விட்டு செல்லுவார்கள். எப்படி தெரியுமா? ஒரு ஆண் ஐம்பது பெண்ணை பராமரிப்பு செய்ய வேண்டும். இப்படியான ஒரு கட்டம் வராத வரை மறுமை வராது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினார்கள்.